தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமைக்கான முக்கியமான செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். நாயை தூக்கில போட்ட சம்பவம், ஒட்டுசுட்டானில் நடைபெற்ற நாயை தூக்கில போட்ட சம்பவம் பற்றி நாடே பரபரப்பாக கதைக்குது. ஏன் நான் காணொளிகளில் அதை பற்றி சொல்லல என்று சொல்லி கேட்டிருந்தீங்கள். இந்த காணொலியில் வந்து அதை பற்றி சற்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இதனுடன் சம்பந்தப்பட்ட பெண்ணை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். எனவே செய்தி அறிக்கையில் விரிவாக பார்ப்போம். அரசாங்கம் புதிய குழுக்களை அமைக்க இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. எதற்காக இந்த புதிய குழுக்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அமைச்சர்கள் மேல கண்காணிக்கவாம். இப்ப இருக்கிற அமைச்சர்கள் மேலெல்லாம் நல்லா தானே செயல்படினோம், அவர்கள் எதுக்கு கண்காணிக்கணும் என்று கேட்டீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு சின்ன விஷயம் ஒன்று இருக்குது. அதை பற்றி விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் மாறி மாறி மான நஷ்ட வழக்கு போடுறதும் நூறு மில்லியன் கேட்கிறாக்களும் அஞ்சூறு மில்லியன் கேட்கிறாக்களும் என்று கொஞ்ச காலமாக பரபரப்பாக அடிபட்டது. ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து குறிப்பாக இந்த வருஷம் பிறந்தா பிறகு அப்படி யாரும் மான நஷ்ட வழக்கு போட்ட மாதிரியோ மில்லியன் கணக்கில் காசு கட்ட மாதிரியோ தெரியல. எனவே அந்த குறையை அப்படியே விடக்கூடாதுன்றக்காக அமைச்சர் ஒருவரிடம் வந்து இப்போ ஒரு ஆள் வந்து நூறு மில்லியன் கேட்டிருக்கிறார். அது குறித்து இந்த செய்தி அறிக்கையில் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். அரசாங்கம் புதிய குழுக்களை அமைக்க இருக்கின்றதாம். இந்த குழுக்களில் வந்து பத்து தொடக்கம் பதினைந்து பேர் இருப்பார்களாம். இந்த குழுக்களில் வந்து யார் வேணுமென்றாலும் அங்கம் வகிக்கலாமாம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து சேர்ந்து அங்கம் வகிக்கலாமாம், அல்லது விரும்பின யாரும் அங்கம் வகிக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப எதுக்காக இந்த குழுக்கள் அமைக்கப்படுது என்று சொல்லி பார்த்தா, இப்ப கடமையில் இருக்கின்ற அமைச்சர்கள் இருக்கணும் தானே, அந்த அமைச்சர்களை வந்து கண்காணிக்கவாம். இப்ப நீங்க கேட்பீங்கள், இந்த ஆட்சியில் இருக்கிற அமைச்சர்கள் நல்லா தானே செயல்படினோம், லஞ்சம் இல்லை, ஊழல் இல்லை, எப்பவுமே வந்து மக்களோட மக்களா நிற்கணும், நல்லா தானே சேவை செய்யணும், அவர்களையும் கண்காணிக்கணும் என்று கேட்டீங்கன்னு சொன்னா அதுதான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய கொள்கையாம். என்னென்னு சொன்னா, தேர்தல் காலத்திலேயே வந்து இந்த வாக்குறுதியை கொடுத்திருந்தவே, நாங்கள் ஆட்சி அமைத்தால் எங்களுடைய ஒவ்வொரு அமைச்சும் வந்து வேற குழுவினரால் கண்காணிக்கப்படும், அமைச்சர்கள் வந்து பிளவிடக்கூடாது, அமைச்சுக்கள் வந்து பிளவிடக்கூடாது, எங்குமே வந்து லஞ்ச ஊழல் இருக்கக்கூடாது, எனவே அதை வந்து ஒரு மூன்றாம் தரப்பு குழு வந்து கண்காணிக்கும் என்று சொல்லி அப்பயே சொல்லியிருந்தவே. எனவே அந்த அடிப்படையில் வந்து இப்போ குழுக்களை அமைக்கிற முயற்சியில வந்து ஈடுபட்டிருக்கணுமாம். இந்த குழுக்களை யார் வேண்டுமென்றாலும் அங்கம் வகிக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட அதில் அங்கம் வகிக்கலாமாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஒருத்தருக்கும் சம்பளம் கிடையாது, இலவசமாக தான் நீங்கள் வேலை செய்யணும், வாலண்டியர் அடிப்படையில் தான் நீங்கள் வேலை செய்யணும். எனவே ஒவ்வொரு குழுக்களையும் வந்து பத்து தொடக்கம் பதினைஞ்சு பேர் இருப்பினும் அந்த குழுக்களினுடைய வேலையை வந்து எல்லா அமைச்சுக்களும் வந்து ஒழுங்காக செயல்படுதா, மக்களுக்கு சரியாக சேவை செய்யுதான்றதை கண்காணிக்கிறதாம். எனவே இப்படியான குழுக்கள் அமைக்கப்பட்ட பிறகு அமைச்சர்கள் அமைச்சுக்கள் வந்து இன்னும் வீரியமாக வேலை செய்வார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே இது போன்ற அமைப்புகள் வந்து சீனாலேயும் வியட்நாமிலேயும் நடைமுறையில் இருக்காம். எனவே அதை பின்பற்றி அதை ஒரு முன்னுதாரணமாக கொண்டுதான் இலங்கையில இந்த நடைமுறை கொண்டு வரப்பட இருப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்ச காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மாறி மாறி மான நஷ்ட வழக்கு போடுறதும் நூறு மில்லியன் கேட்கிறாக்களும் அஞ்சூறு மில்லியன் கேட்கிறாக்களும் என்று சொல்லி ஒரே பரபரப்பாக இருந்தது. அதில் வந்து அதிகளவு காசு கேட்கப்பட்டது எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள்ட்ட தான். ஒரு கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாமல் நூறு மில்லியன் தான் அஞ்சூறு மில்லியன் தாண்டெல்லாம் வழக்கு போட்டு கேட்டவே அப்புறம் அது சத்தத்தையே காணல. காசு வேண்டிச்சினமா அல்லது காசு வேண்டாம் என்று விட்டுச்சினமா இன்னும் தெரியல, அதை பற்றி சத்தத்தையே காணையில. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்தா பிறகு யாருமே அப்படி வழக்கு போட்ட மாதிரி தெரியல. எனவே அந்த குறையேன் விடுவான் ஒரு வழக்கை போடுவோம் என்று சொல்லி ஒரு ஆள் வழக்கு போட்டுக்கார் அமைச்சர் ஒரு ஆள் மேலே. அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சமந்த விஜயரட்ன. அவர் மேலே வழக்கு போட்டதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருக்கார் தானே, அவருடைய ஒரு முக்கியமான ஆலோசகர். அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஜித் கீர்த்தி. ரஜித் கீர்த்தி அதான் அவருடைய பேர். அவர் தான் இப்போ வழக்கு போட்டுக்கார் அமைச்சர் சமந்த விஜயரட்ன மேலே நூறு மில்லியன் ரூபாய் தனக்கு தரணும் என்று சொல்லி ஒரு கடிதம் ஒன்று அனுப்பிக்கார் சட்டத்தரணி வாயிலாக. அந்த கடிதம் கண்ட பதினான்கு நாட்களுக்குள் நூறு மில்லியன் செலுத்த வேண்டும் என்று சொல்லி. என்ன நடந்தது என்று சொன்னால் இந்த மாதம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு கூட்டம் ஒன்றில் பேசக்குள்ள, அதாவது ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் வந்து பேசக்குள்ள அமைச்சர் வந்து அந்த குறிப்பிட்ட ரஜித் கீர்த்தி என்பவரை பற்றி ஏதோ கருத்துக்கள் சொல்லியிருப்பார் போல இருக்கு. அதனால வந்து தன்னுடைய நட்பேருக்கு வந்து களங்கம் ஏற்பட்டு என்று சொல்லி ரஜித் கீர்த்தி அவர்கள் வழக்கு போட்டிருக்கிறார் அமைச்சர் மேல. இந்த கடிதம் கண்ட பதினான்கு நாட்களுக்குள் நூறு மில்லியன் ரூபாய் செலுத்தணும் என்று சொல்லி. நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்படுற முக்கியமான விஷயம் ஒட்டுசுட்டான்ல வந்து நாயை தூக்கில போட்ட விஷயம். அந்த செய்தி வந்து இப்போ தென்னிலங்கை முழுக்க பரவி சிங்கள பத்திரிகைகளில் வந்திருக்குது, ஆங்கில பத்திரிகைகளில் வந்திருக்குது. அப்படி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒட்டுசுட்டான் பகுதியில் கடந்த இருபத்தஞ்சாம் தேதி நேற்று முன்தினம் வந்து ஒரு நாயை வந்து தூக்கில போட்டது. அந்த அளவுக்கு மனிதர்களுக்கு மனிதாபிமானம் இல்லாமல் போயிட்டான்றதான் இப்போ இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ நவீன உலகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வந்து மிருகங்கள் வதை சட்டம், மிருகங்களை வந்து எவ்வளவு பத்திரமா பாதுகாக்கணும் என்று சொல்லி எல்லாருக்கும் எல்லா விழிப்புணர்வும் வந்தா பிறகும் கூட இப்படி வந்து நாயை வந்து தூக்குல போட்டது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம். அது சம்பந்தமாக வெளிவந்த புகைப்படங்களை வந்து நான் போட்டு காட்ட விரும்பல, என்னன்னு சொன்னால் அதை பார்க்கவே ஒரு மாதிரி கிடக்குது. சரி, இந்த பிரச்சனையில வந்து என்ன நடந்துன்னு பார்த்தோம்னு சொன்னா இதோட சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருமே வந்து பெண்கள். ரெண்டு பேரும் எங்க வசிக்கணும்னு பார்த்தா மாங்குளம் பகுதியில் இருக்கின்ற மகவை குளம் என்ற கிராம பகுதியை சேர்ந்தவர்கள். மகவை குளம், அந்த கிராமத்தினுடைய பேரை கேட்கவே நல்லா இருக்கு, மகவை குளம் என்று சொல்லி முன்ன பின்ன கேள்விப்பட்டதில்லை. அந்த ரெண்டு பெண்கள்ல ஒரு பெண் வந்து சசிதா, அவ அவனுடைய பேர். அவ தான் ஆடுகள் வளர்த்து வந்திருக்கிறா. மற்ற பெண்ணினுடைய பேர் வந்து ஜீவநந்தினி. ஜீவநந்தினி வந்து ஒரு நாய் வளர்த்து வந்திருக்கிறா. இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா ஜீவநந்தினி வளர்த்த அந்த நாய் வந்து சசிதா வளர்த்த அந்த ஆடுகளை போய் கடிச்சு அதுல ஒன்று ரெண்டு ஆடுகள் செத்து போயிட்டுது. இதுதான் சம்பவம். அது வந்து உண்மையில கவலைக்குரிய விஷயம்தான். ஒரு ஆட்டை வந்து வாங்கி கஷ்டப்பட்டு வளர்க்கக்குள்ள இரண்டு ஆடுகள் வந்து சரியான விலை, அப்படி வளர்க்கக்குள்ள ஒரு நாய் வந்து கடிச்சு அந்த ஆடுகள் சாகிறது உண்மையில கவலைக்குரிய விஷயம்தான். எனவே இதுதான் இப்ப இணக்க சபைக்கு கொண்டு போகப்பட்டிருக்குது. ஒட்டுசுட்டான் பகுதியைச் சேர்ந்த இணக்க சபைக்கு கொண்டு போயிட்டு முறைப்பாடு செய்திருக்கணும். அந்த இணக்க சபையில வந்து மூன்று பேர் இருக்கணும் இணக்க சபை மத்தியஸ்தர்களாக. அந்த மூன்று பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆளோட பேர் வந்து கே யோகேஸ்வரன், மற்றவருடைய பேர் வந்து டி கணேசன், மற்றவருடைய பேர் வந்து திருமதி எஸ் மேரி. இந்த மூன்று பேரும் தான் அந்த இணக்க சபையினுடைய மத்தியஸ்தர்கள். அப்ப இந்த பிரச்சனைக்கு இந்த மூன்று பேரும் சேர்ந்து வழங்கின தீர்ப்பு என்னன்னு சொன்னா அங்கதான் பிரச்சனை இருக்குது. இந்த நடுவர்கள் வழங்கின தீர்ப்பு சம்பந்தமாக ரெண்டு மூன்று விதமான செய்திகள் வருது. ஆனா உத்தியோகபூர்வமாக அவர்கள் கையெழுத்து போட்டு வெளியிட்டிருக்கிற அந்த சர்டிபிகேட்ல, அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, மேற்படி விடயம் தொடர்பாக ஜீவநந்தினியின் நாயை இன்று இன்று என்றால் இருபத்தஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு வழக்காளியான சஜிதா என்பவரிடம் கொடுத்து இனிமேலும் எவ்வித பிணக்கும் ஏற்படாது சபை முன்னிலையில் சமாதானம் அடைகிறோம் என்று சொல்லி ரெண்டு பேரும் கீழே கையெழுத்து வச்சிருக்கணும். பி சஜிதாவும் காவண்ணா ஜீவநந்தினி ரெண்டு பேரும் வந்து கையெழுத்து வச்சிருக்கணும். இருபத்தஞ்சாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நாயை வந்து ஆட்டினுடைய உரிமையாளர்கிட்ட வந்து ஒப்படைக்க சொல்லி. அதுக்கு பிறகுதான் என்ன நடந்ததுன்னு சொன்னா, ஆடுகளினுடைய உரிமையாளர் சஜிதா அந்த நாயை கொண்டு போயிட்டு தூக்குல போட்டிருக்கிறார். தூக்குல போட்டு அந்த நாயை கொலை செய்து படம் எடுத்து அதை வந்து நீதிபதிகளுக்கு அனுப்பினதாக சொல்லப்படுகின்றது. அந்த படம் தான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வந்து வேகமாக பரவி கொண்டு வருது. இதுல என்ன விஷயம் என்று சொன்னா, எல்லா பத்திரிகைகளையும் செய்தி வந்திருக்குது. ஆங்கில பத்திரிகைகள், சிங்கள பத்திரிகைகள், எல்லா பத்திரிகைகளையும் செய்தி வந்திருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த நீதிபதிகள் மூன்று பேருமே சொல்லியிருக்கணும், நீங்கள் கொண்டு போய் நாயை கொண்டே தூக்குல போடுங்கன்னு சொல்லி தூக்குல போட்டுட்டு அந்த படத்தை வந்து எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி அவியல் வாய் மூலம் சொன்னதாக சொல்லப்படுகின்றது. ஆனா இந்த ஆவணத்துல வந்து எழுத்து மூலமாக இல்லை. அப்ப எழுத்து மூலமாக ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு வாய் மூலமாக இன்னும் ஒரு தீர்ப்பை கொடுத்துக்கணுமான்றது இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இதுல இன்னும் ஒரு குழப்பம் இருக்கு என்னன்னு சொன்னா, எதுக்காக இந்த நாயை கொண்டு போயிட்டு ஆடு வளர்க்கிறவர்கிட்ட கொடுக்கணும் என்று சொல்லி தீர்ப்பு சொல்லணும்? ஏன்னு சொன்னா, இந்த நாய் வந்து வெளியில இருக்கக்குள்ளேயே வந்து ஆடுகளை கடிச்சிட்டு போனது, அவாண்ட வீட்டிலேயே கொண்டு வச்சிருந்தா இன்னுமெல்லாம் கடிக்க வசதியா இருக்கு மாடுகளை கடிக்கிறதுக்கு. அது எப்படி லாஜிக் ஆகும்? இதே பிழைக்குதே. அந்த நாய் வந்து வெளியில இருக்கக்குள்ளேயே வந்து வீடு புகுந்து அந்த ஆடுகளை கடிக்குதுன்னு சொன்னா, அதே நாயை கொண்ட வீட்டுக்குள்ள வச்சிருந்தா இன்னும் தானே ஆபத்து ஆடுகளுக்கு. எனவே வந்து இணக்க சபைக்காரர் வந்து வாய் மூலம் சொல்லியிருப்பினம் போல நடக்குது, நீங்க நாயை கொண்டே நைசா தூக்குல போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பினம் போல நடக்கு. ஆனா அதை எழுத்து மூலம் எழுதினா சிக்கல் வரும் என்று சொல்லி போட்டு எழுதாம விட்டுருப்பினம் போல நடக்குது. அப்படி இல்லை என்று சொன்னா இப்படியான ஒரு தீர்ப்பு வழங்குறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. அல்லது இந்த நாய் வளர்த்த ஜீவநந்தினி அவாட்ட சொல்லியிருக்கணும், உங்களுடைய நாயை வந்து இனிமேல் நீங்க கட்டி வைக்கணும், கண்காணிக்கணும், நாயை வந்து இனிமேல் வெளியில விடக்கூடாது, நீங்க நாயை வந்து பொறுப்பில்லாமல் கட்டி வைக்காம வெளியில விட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு நாங்க வந்து நாயை பொறுப்பெடுத்துருவோம் அல்லது நாய்க்கு ஏதாவது செய்வோம் என்று சொல்லி அப்படி தீர்ப்பு வழங்கியிருக்கலாம். ஆனா ஆட்டினுடைய உரிமையாளர்கிட்டயே நாயை கொடுக்கணும் என்று சொல்லும்போது அந்த ஆட்டினுடைய உரிமையாளரும் டெக்னிக்கா வாங்கியிருப்பா போலடக்கு. நாய் முதல் என்னுடைய கைக்கு வரட்டும், அதுக்கு பிறகு இந்த நாய்க்கு செய்கிற வேலை என்று சொல்லி செய்து போட்டுத்தான் இப்படியான ஒரு வேலையை செய்திருப்பா போல கிடக்குது. எனவே எழுத்துல ஒரு தீர்ப்பும் வாய் மூலமாக இன்னும் ஒரு தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்கும் என்றுதான் இதுல மறக்க முடியாத உண்மை. இப்ப நாயை வந்து தூக்குல போட்ட அந்த ஆட்டினுடைய உரிமையாளர் சஜிதா வந்து போலீசார் என்று கைது செய்திருக்கிறார்கள்.
இதுல வந்து அந்த இணக்க சபையைச் சேர்ந்த மூன்று நீதிபதிகளும் வந்து விசாரிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்களை விசாரிக்கிறதுக்கு சட்டத்துல எந்த அளவுக்கு இடம் இருக்குன்னு தெரியல, என்ன மாதிரியான நடைமுறை என்று தெரியல. என்று சொன்னா இந்த இணக்க சபைன்றது சாதாரண சபை இல்லையா, அது வந்து ஒரு சட்டபூர்வமான சபை தான். அது வந்து நீதி அமைச்சுக்குள்ள வருது, நீதி அமைச்சினுடைய ஒரு பிரிவுக்குள்ள தான் வருது இணக்க சபை. எனவே இணக்க சபைன்றது ஒரு சாதாரண ஊர்ல இருக்கிற நாலு பேர் சேர்ந்து சொல்ற ஒரு தீர்ப்பு கிடையாது. ஒவ்வொரு இணக்க சபைக்கும் வந்து மூன்று பேர் உறுப்பினர்களாக இருப்பினமாம். இந்த இணக்க சபைக்கு வந்து உறுப்பினர்களை தெரிவு செய்யக்குள்ள அவர்கள் வந்து வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்படுவார்களாம். அவ்வளவுக்கு ஒபிஷியலான ஒரு பதவி தான் இந்த பதவி. இருந்த போதிலும் கூட போலீஸ் போயிட்டு அவர்களை விசாரிக்கிறதுக்கு என்ன விதமான நடைமுறை என்று தெரியல. ஆனால் அவர்களும் கட்டாயம் விசாரிக்கப்பட வேணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னா, இந்த பாதாள உலக குழுக்கள், போதைப் பொருள் கடத்தல் கும்பல்கள், வாழ்வெட்டு கும்பல்கள் இருக்கிறது தானே நாட்டில் சட்டவிரோதமான வேலைகளை செய்து கொண்டு இவ்வளவு வரையும் பிடிச்சு கொண்டு போயிட்டு அந்த ஒட்டுசுட்டான் இணக்க சபையில கொடுத்தா நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும் போல நடக்குது. நீங்க நினைக்கிறீங்க?